நீங்க திருவண்ணாமலையில் இருந்தார். தொடர்ந்து நம்முடைய சங்கத்திற்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். பல்வேறு நம்முடைய நிகழ்ச்சிகளில் வந்து கலந்து கொண்டிருக்கிறார். எனவே இப்போது அவருடைய அழைப்பின் பேரில் வருகை தந்திருக்கக்கூடிய அன்பிற்கும் பாசத்திற்குரிய ஐயா லெமூரியர் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அரசை நிர்பந்திக்க வேண்டும். அரசை நிர்பந்திப்பது மட்டுமல்ல, உடனடியாக நம்முடைய கோரிக்கைகளை அரசு செவிசாய்.
இப்பொழுது நம்முடைய நிறுவனர் ஆதிநந்தன் லெமூரியர் அவர்கள் நம்மளோடு வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் ஜெய்பீம் வணக்கம். இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அரசு போக்குவரத்து ஓய்வூதியர் நலமீட்பு சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நியாயமான போராட்டத்திற்கு பொறுப்பேற்று நடத்தி வருகின்ற அனைவரையும் இந்த நேரத்தில் வணங்குகிறேன். இங்கு நாங்கள் வருவதற்கு காரணமான மரியாதைக்குரிய அண்ணன் ஆரோக்கியராஜ் அவர்களுக்கும், எமது உங்களுடைய அதிகாரியாக இருந்து பணி ஓய்வு பெற்று அபயமனம் வழங்கும் பாசறையில் துணை பொதுச் செயலாளராக சிறந்து விளங்கி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் எத்ராஜன் அவர்களுக்கும், எங்களுடைய மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் PS Anbudasan அவர்களுக்கும், இங்க ரொம்ப சிறப்பா மன உறுதியோடு இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்கிறீர்கள் அல்லது தானாக வந்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இவ்வளவு பெரிய ஜனக்கூட்டத்தினுடைய வேட்கையை அரசாங்கம் சுமந்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு வெட்கக்கேடான விஷயத்தை இந்த நேரத்தில் நாம் அனைவரும் பதிவு செய்து தீர வேண்டும். இங்கே இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த போராட்டத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் பல்வேறு இயக்கங்களை சார்ந்தவரும் காலையிலிருந்து இப்பொழுது வரை தொடர்ந்து ஆக்கமும் ஊக்கமும் நல்கி கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற பெருமைக்குரியது இந்த சங்கமாக விளங்குகிறது. உங்களுடைய இந்த நியாயமான கோரிக்கைக்கு நாங்கள் தமிழகம் முழுவதும் ஒரு 25 அமைப்புகளை ஒருங்கிணைத்து கூட்டமைப்பு உருவாக்கி இருக்கிறோம். அந்த கூட்டமைப்பினுடைய தலைவராக ஆதிநந்தன் லெமூரியராக நான் விளங்கிக் கொண்டிருக்கிறேன். அவர்கள் அனைவரின் ஒப்புதலோடு தான் இப்போது நான் இங்கு வந்து உங்களுக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கிறேன். பள்ளிப்பட்டிலிருந்து கன்னியாகுமரி வரையில் இருக்கின்ற எங்களுடைய 27 அமைப்புகள் ஒருங்கிணைந்த கூட்டமைப்பு அத்தனையும் உங்களுக்கு துணை நிற்கும் என்கின்ற வாக்குறுதியை இந்த நேரத்தில் நாங்கள் தருகிறோம்.
இங்கே நடத்தி கொண்டிருக்கின்ற போராட்டம் என்பது ஒரு ஆண்டு காலம் 2 ஆண்டு காலம் எங்களுக்கு சேர வேண்டிய பணப்பட்டுவாடாக்களை செய்யுங்க, அல்லது எதிர்வரும் காலத்தில் எங்களுக்கு இந்த கோரிக்கைகளுக்காக இதை பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக மட்டுமே இங்க சேர்ந்தில்ல. கடந்த 7 ஆண்டு காலமாக எங்களுடைய உழைப்பை இரண்டு அரசாங்கமும் மாறி மாறி சுரண்டி உங்களுடைய கையில் வைத்துக் கொண்டு அவர் கொடுக்க மாட்டார், நான் தருகிறேன் என்று இரண்டு பேரும் மாறி மாறி ஏமாற்றிய அரசாங்கங்களை எதிர்த்து ஏமாந்த அத்தனை சகோதரர்களும் ஒருங்கிணைந்து இனி ஏமாற மாட்டோம் என்று இங்கே ஒருங்கிணைந்திருக்கிறார்கள். இதுவே பெரிய வெற்றி தான். பொதுவா ரிட்டையர் ஆயிட்ட பிறகு எனக்கு ஒரு பணப்பட்டுவாடா வர வேண்டியது இருக்கு அப்படின்ற ஒரு கோரிக்கை இருந்ததுன்னா அவங்கவுங்க லைஃப்ல செட்டில் ஆனவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பரவாயில்ல நாம நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம், யாராவது போராடி வாங்கி தருவாங்க. டியூட்டியில் இருக்கும்போது அதான் நடக்கும். சங்கங்கள்ல இருப்பவர்கள் போராடி வாங்கி தருவார்கள், சுகபோகிகள் வாங்கி அனுபவித்துக் கொள்வார்கள். இதான் சங்கத்தில் இருப்பவர்களுக்கும் சங்கத்தை சாராதவர்களுக்கும் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வித்தியாசம். ஆனால் இங்கு அத்தனை பேருமே சங்கத்தை சார்ந்திருப்பது தமிழகத்திற்கு மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும் இருக்க போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு இது ஒரு முன்னுதாரணமாக அமைந்திருக்கிறது என்பது உண்மை. காலையில பெங்களூர்ல இருந்து என்னுடைய சகோதரர் ஒருத்தர் பேசினார். உங்களோட வீடியோவை யாரும் அனுப்பியிருக்கிறாங்க, அந்த நெட்ல ஒரு 11 மணிக்கு பார்த்திருக்கார். அவர் எங்களிடத்துல கேட்ட வார்த்தை என்னன்னா, நான் சென்னையில் இருந்திருந்தா உங்களுக்கு முன்னாடி போய் நான் உட்காந்துருப்பேன், நீங்க என்ன பண்றீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எங்களிடத்துல வைக்கிறார். சென்னையில் இருக்கின்ற சங்கம் நடத்துபவர்களும் கட்சி நடத்துபவர்களுக்கும் இயக்கம் நடத்துபவர்களும் இங்கே வரவில்லை என்றால் அது ஒரு பெரிய அவமானம் என்பதை இப்பொழுது நீங்கள் இங்கே உட்கார்ந்து அறிவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. இங்கே ரிட்டையர்ட் ஆகிட்ட சகோதரர்கள் என்று பேசினார்கள். இந்த ரிட்டையர்ட் ஆகிட்ட சகோதரர்கள் வேலையிலிருந்து ரிட்டையர்ட் ஆகிருக்கிறாங்க, வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு உண்மை அது கொள்ள இருக்கு. இதை கவனப்படுத்தி தான் ஒரு காலத்துல பஞ்சப்படி என்கின்ற ஒரு வார்த்தை இருந்தது. பஞ்சத்துல மட்டும் கொடுக்கப்படுகின்ற படியாக இருந்தது. அது 1942 அண்ணல் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் பம்பாய் மாகாணத்தில் தொழிலாளர் நல மந்திரியாக இருக்கின்ற பொழுது இந்த வார்த்தையே கொச்சையாக இருக்கிறது, உழைக்கின்ற தொழிலாளனுக்கு எதுக்கு இதை பஞ்சப்படின்னு சொல்ற? அது அவனுடைய உரிமை. அவனுடைய வீட்டில் நடக்கின்ற அவனுடைய குடும்ப செலவுகளுக்காக அவன் உழைக்கின்ற உழைப்பிற்கு கிடைக்கின்ற வெகுமதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அகம்படி, அகப்படி என்கின்ற வார்த்தையை கொண்டு வந்தார்கள். இதுதான் அந்த DA உடைய தாத்பரியம். அன்றிலிருந்து இது அகவிலைப்படி, அகப்படி என்பது மாறி அப்பொழுது விலைகளுக்கு நிர்ணயிப்பதற்காக அகப்படி, அக விலைப்படி என்று மாறியது. அகப்படி என்பது அக விலைப்படி என்று மாறியது. அப்படின்னா அந்த விலை ஏற்றத்திற்கு ஏற்றார் போல எனக்கு நீங்க படி தரணும். அலவன்ஸ். விலை ஏற்றுவது யாரு? நீங்கள் தானே. விலையை மட்டும் நீங்க ஏத்துறீங்க, அந்த விலைக்குரிய அகம் விலைப்படி நீங்க தர மாட்டீங்க. இதற்காக தான் வாலஸ் ஐக்ராய்ட் அப்படின்னு ஒருத்தர், இதை நான் முக்கியமான பதிவா என்னுடைய சகோதரர்கள் மத்தியில நான் வைக்க விரும்புறேன். வாலஸ் ஐக்ராய்ட் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பொருளாதார நிபுணர். அவர் ஒரு உலகம் தெரிந்த ஒரு அறிஞர். அவர் என்ன பண்றாருன்னா, உலகம் முழுக்க தொழிலாளர்களுக்கு இந்த அகவிலைப்படி எப்படி நிர்ணயிப்பதுன்ற ஒரு முடிவு எடுக்கிறார். அப்ப